Gudiyatham அடுத்த சாமுண்டிபுரம் பகுதியில் ஆடி ஏழாம் வெள்ளியை முன்னிட்டு நூத்தி எட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சாமுண்டிபுரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தேவி நாகாத்தம்மன் கோவில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆடி திருவிழா மற்றும் ஆடி ஏழாம் வெள்ளியை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக நெல்லூர்பேட்டை பகுதியில் உள்ள ஸ்ரீ மாசுபடா அம்மன் கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் பால்குட ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. மேலதாளங்கள் முழங்க நடைபெற்ற பால்குட ஊர்வலத்தில் பெண்கள் விரதம் இருந்து செவ்வாடை அணிந்து தலையில் பால் குடங்களை ஏந்தியவாறு சென்றனர். முக்கிய வீதிகளின் வழியாக சென்று கோவிலை வந்தடைந்து பின்னர் ஸ்ரீதேவி நாகாத்தம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் கோவில் நிர்வாகிகள் ரவி, உதயகுமார், சபாபதி, மஞ்சுநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.